ஷாலோம்.
நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, எபிரேய பாஷையில் கர்த்தருடைய நாமம் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எபிரேய பாஷையில் கர்த்தருடைய நாமம் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த கடைசி நாட்களில் கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வரப்போகிறாரு. அப்போ அந்த கர்த்தருடைய நாமம் எபிரேய பாஷையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் எபிரேய பாஷையில் யெகோஷுவா என்று பெயர். அதில் யெகோஷுவான்றதில் வந்து 7 வார்த்தைகள் இருக்கிறது. அதில் என்ன பார்த்தோம்னா, கர்த்தருடைய கரத்தில் உள்ள ஆணியை பார்க்கும்பொழுது ரட்சிப்பு அப்படின்னு பார்க்குறோம். யெகோஷுவா அப்படின்னா இயேசுவுடைய சிலுவையில் அறையப்பட்ட அந்த கரங்களை பார்க்கும்பொழுது ரட்சிப்பு, விடுதலை அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து இயேசு என்ற பேர் ஜீசஸ், ஜெசுவா அப்படின்றலாம் இல்லை. ஆனால் எபிரேய மொழியில் யெகோஷுவா. ஏன் யெகோஷுவா சொல்கிறோம் அப்படின்னா, நான் தேவனிடத்துலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ யெகோவா அப்படின்ற தேவனிடத்துலேருந்து வந்ததுனால யெகோஷுவா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது மாத்திரம் பழைய ஏற்பாட்டு நாட்களில் நம்ம பார்க்குறோம், நான் யெகோவாவா இருக்கிறேன்னு சொல்கிறார். அந்த யெகோவா அப்படின்னு யோடுகே வாவுகேன்னு அர்த்தம். யோடுகேன்னு என்ன? கையை பார், ஆணியை பார். அப்போ அந்த யெகோவா என்ற தேவனுக்குள்ள இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வந்து சிலுவையில் காயங்கள் ஆணிகள் அடிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனம். யெகோவா என்ற அந்த பேருக்குள்ள தீர்க்க தரிசனம், இயேசு சிலுவையில் வந்து அறையப்பட்டு மரித்து 3 நாள் உயிரோடு எழுந்ததை அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை நான் காண்கிறோம். இப்படி எபிரேய மொழியில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தமும் ஒரு நம்பரும் இருக்குது. அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம அதை எடுத்து நம்ம அதை டீகோட் பண்ணி பார்த்தா கர்த்தருடைய ஏசப்பாவுடைய பேர் வரும். அப்போ அதில் எழுதிருக்கு, என்னை வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அது என்னை குறித்து எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ கர்த்தருடைய வேதத்தை நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது யெகோஷுவா என்ற அந்த பெயர் நமக்கு கிடைக்கும். இந்த யெகோஷுவா என்ற நாமம் இந்த கடைசி நாட்களில் ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த நாமம் கிடைக்கணும். ஏன்னா கடைசி நாட்கள் இதோ வாசற்படி நன்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு திறந்தா நான் வந்து அவனோடு போஜனம், அவனோடு நானும் போஜனம் பண்ணி சொல்றார். அந்த சத்தம் என்னது? கடைசி நாட்கள் என்ன சத்தம் வரும்? அந்த தேவனுடைய நாமம், அந்த யெகோஷுவா. வெளிப்படுத்தல் 3 அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய நாமமே தேவனுடைய வார்த்தைன்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த தேவனுடைய நாமம் யெகோஷுவா. அந்த யெகோஷுவா என்ற நாமம் தான் கடைசி நாட்களில் நம்மளுடைய அந்த சத்தத்தை கேட்கும். ஆண்டவர் வருகை பொழுது, இரண்டாவது வருகையில், ரகசிய வருகையில் வரும் பொழுது மத்திய ஆகாயத்தில் வருவேன்னு சொன்னார். அப்போ மத்திய ஆகாயத்தில் வரும்பொழுது எக்காளம் தொனிக்கும். அப்படி தொனிக்கும் பொழுது இந்த யெகோஷுவா என்ற நாமம் நாம் அறிந்து கொண்டால்தான் நாம் அவரோடு கூட போக முடியும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட எல்லா தெய்வ பிள்ளைகளும் இந்த நாமத்தை அறிந்து கொள்ளணும். நான் அறிஞ்சு கொண்ட இந்த நாமத்தை எல்லா ஜனங்களும் அறிஞ்சு கொள்ளணுன்றதுனால இந்த வீடியோ மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். எல்லா யெகோஷுவா என்ற நாமத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் விடுதலை உண்டாகும். ஆமென்.